திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியம். அனைவருக்கும் என் ரசிகர்களுக்கும் காலை வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் எங்கு நடப்பது பார்க்கலாம். நாடகச் செய்திகள். நடக்கும் ஊர்கள்: புரட்டாசி 18 4/10/2025 மூன்றாம் சனிக்கிழமை. ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம், இடம் கோலிவாக்கம் வழி வந்தவாசி டு காஞ்சிபுரம். ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம், இடம் வடக்கபருவத்தூர் வழி சோளிங்கர். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், இடம் மலப்பாளையம் வழி மதுராந்தகம். ஸ்ரீ கங்கா நாடக மன்றம், இடம் மையூர் வழி தேசூர். ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம், இடம் பொன்னகர் வழி செய்யார். ஸ்ரீ சுபாஷ் நாடக மன்றம், இடம் வீசூர் வழி வந்தவாசி டு மானாமதி. ஸ்ரீ வீரபாஞ்சாலி நாடக மன்ற சபா, இடம் அரிசூர் வழி சட்டத்தாங்கல். கதை பாஞ்சாலி குறவஞ்சி. ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம், இடம் வந்தவாசியில் நாடகம் நடைபெறும். ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம், இடம் பொன்னைப்புதூர் வழி லாலாப்பேட்டை. ஸ்ரீ அசோக் நாடக மன்றம், இடம் குப்பிடிச்சப்பம் வழி மாம்பாக்கம். ஸ்ரீ துளசி நாடக மன்றம், இடம் விண்ணவாடி வழி செய்யார். ஸ்ரீ முத்தாலம்மன் நாடக மன்றம், இடம் நெமிலி வழி ஆக்கூர் கூட்ரோடு. ஸ்ரீ கங்காதேவி நாடக மன்றம், இடம் மேல் நல்லாத்தூர் வழி திருவள்ளூர். ஸ்ரீ சுபம் நாடக மன்றம், இடம் பெரிய வயல்பாடி வழி சோளிங்கர். ஸ்ரீ வெற்றி நாடக மன்றம், இடம் பார்க்கூர் வழி காஞ்சிபுரம். ஸ்ரீ அரையூர் முத்தமிழ் நாடக மன்றம், இடம் அருங்குணம் வழி தெள்ளார் டு சத்தியவாடி.